Tamilan Tech Astro Review YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சேனல் மூலமாக தொழில்நுட்பம், ஜோதிடம், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், உடற்பயிற்சி, ஆன்மீகம் போன்ற பயனுள்ள வீடியோக்கள் பதிவிடப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி நன்றி.
இப்போ பையன் ப பையனுக்கு கார் இருக்கணும், அவன் வீடு வச்சுருக்கணும், ஆத்தாப்பன் வந்து சாமியாராக போயிடணும், இது முடிஞ்சால் கல்யாணம் அப்படின்னா சொல்கிறா. நான் வந்து மூணு நாள் இப்போ எனக்கு முடியலை, கல்யாணம் பேசலை. நான் கல்யாணம் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் பொண்ணு வீட்டுக்கார சொல்கிறது, நீங்கள் நீங்கள் கழுத்தீர் கட்டுவீங்களா, நீங்கள் வ வைர நகை போடுவீங்களா? அப்போ அவன் சம்பாதிக்கிறது பூரா எல்லாம் ரெடி பண்ணி அவன் நாற்பதாயிரரூபா ஐம்பதாயிரரூபா சம்பாரிச்சாலும் பத்தலை, ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாரிச்சா தான் பத்துது. என்ன என்ன பண்ண முடியும்? பொ பொண்ணை பெற்றவளை எடுத்தால் அந்த கல்யாணமே நிற்கிது. மாப்பிள்ளையை பெற்றவு எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும், நம்ம மகன் வாழாமல் இருக்கக்கூடாது. அந்த காலத்தில் நான் நான் ஜனங்கா இருக்கையில் ஐயோ பொண்ணுக்கு அவ மாப்பிள்ளைக்கு அவ்வளவு கிராக்கி, அவனுக்கு வேட்டி கட்ட தெரியுமா? அவன் வீட்டில் சோத்துக்கு இருந்தால் போதும் கட்டி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு பொம் பொம்பளைய பெற்றவ பொம்பளை பிள்ளைய பெற்றவோ பொம்பளையெல்லாம் அப்படி பிள்ளையெல்லாம் அப்படித்தான் சொல்லுது. என் புருஷன் இன்னைக்கு லட்ச ரூபா சம்பாதிக்கிறானா, அவன் எல்லாரும் ஐடி கம்பெனிக்கு எங்கே வேலைக்கு போகிறது? அவன் படித்த படிப்புக்கு தான் பிஇ படித்தாலும் அவனுக்கு வேலை கிடைக்கல. அவன் எவ் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அப்படியே இப்போ எங்கள் ஊரில் இப்போ மூணு பசங்க இருக்காங்க, எல்லாரும் நாற்பத்தஞ்சு வயசாச்சு. அவ்வளோ பேர் துபாய் அங்கே போயிருக்கேன். அவன் சொல்கிறான், ஆச்சு நான் வீடு கட்டினேன், ஏன்டா இவ்வளோ நாளாக கல்யாணம் பண்ணலைங்கிறேன். ஆச்சு நான் வீடு கட்டினேன், கார் வாங்கினேன், எல்லாம் பண்ணேன், ஆனால் கல்யாணங்கிறத மறந்துட்டியாடா. வேற என்ன பண்ணுற, மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு பொண்ணு வீட்டுக்கார ஏன் ஒரு நாற்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு பொண்ணு காட்டினா இப்போ வாழாதா அந்த பொண்ணு? இரு இருக்கிறத வச்சு குடும்பம் நடத்தலாம். நம்மெல்லாம் நடத்தலையா? நம்மெல்லாம் ஐயாயிரம் ரூபா சம்பளம் வாங்கித்தான், ஐயாயிரம் என்ன நாலாயிரம் மூவாயிரம் சம்பளம் வாங்கித்தான் குடும்பம் நடத்தணும். இன்றைக்கி நம்ம வீடு கட்டலையா, கார் வாங்கலையா, என்ன பண்ணலை? தயவு செஞ்சு பொண்ணை பெற்றவ கொஞ்சம் விட்டு கொடுக்கணும்னு தயவு ரொம்ப கெ கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம இதில் வயசுக்கு வந்த பசங்க ரொம்ப இருக்கிறாங்க. அதனால தான் மாற்று திருமணம் நடக்கிறதுக்கு காரணமே. இப்போ எங்கள்தான் நாலு மூணு பசங்க அப்படி பண்ணிட்டாங்க, வேறு வழி இல்லை. அத்தை நான் என்னத்தை பண்ணுவேன், எனக்கு நீ பொண்ணு வாத்து கட்டுங்கிறேன், நான் எங்கே போவேன்? பொண்ணே கிடைக்கல. அவன் வந்து தாராளமாக மற்ற சாதியில் பொண்ணு கட்டுறேன். என்னம்மா நீங்கள் பெரிய மனசு பண்ணி பொண்ணை பெற்றவ கொஞ்சம் கொஞ்சம் விட்டு.
இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் இது போன்ற வீடியோவை பார்க்க விரும்பினால் Tamilan Tech Astro Review YouTube channel subscribe செய்யவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் லைக் செய்யவும், உங்களை போன்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். To choose your life partner, kindly visit K S K matrimonial dot com. Thank you.